போலி மருத்துவர்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் மருத்துவமனை சுகாதாரமாக இல்லை என கூறி விதித்த அபராதத்தை திரும்பப் பெறக் கோரி தென்காசியை சேர்ந்த அமிர்தலால் தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு மருத்துவமனைகள் சுகாதாரமற்ற நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. வாதங்களை கேட்ட நீதிபதி மனுதாரர் தனது மருத்துவமனையை சுகாதாரமாக வைத்திருந்ததற்கான எந்த ஒரு ஆவணங்களையும் வழங்காததால் மருத்துவமனைக்கு அபராதம் விதித்தது சரியானதே என கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் மனுதாரரின் மருத்துவமனையை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அங்கு பணிபுரியும் மருத்துவர்கள் உள்ளிட்டோர் தகுதியானவர்களா என்பதை விசாரணை செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். போலி மருத்துவர்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி அறிவுறுத்தினார். இந்த வழக்கு தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் 3 மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார்.